இன்றைய அருள் தரும் அம்மன் நிகழ்ச்சியில் தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள காளி மாதாவை தான் காணவிருக்கிறோம். இங்கு காளி மாதாவுக்கு மேற்கொள்ளப்படும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனையுடன் கூடிய சிறப்பு அலங்காரத்தை தான் காண இருக்கிறோம். வாருங்கள், அம்மனை தரிசித்து விட்டு வருவோம்.
உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன், உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனை அறியாயோ. உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மனி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மணி அறியாயோ. உலகநாயகியே உன்னடியே கதியன்றடைந்தேன். பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, பொன்னையும் புகழையும் பூவையரையும் தேடி, சின்னதனம் அடைந்து நித்தமும் மிக வாடி, உன்னடியே கதியன்றடைந்தேன் தாயே, உண்மை நீ மறியாயோ. உலகநாயகியே உன்னடியே.
முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். முன்னமே உன்னிடம் சொல்லி வைத்தேனே, என்ன வந்தாலும் நின் பொன்னடி மறவேன். பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. பன்னக பூஷணம் பரிவுடன் மறவும், மின்னல் கொடியாளே இன்னல்கள் தீர்ப்பாயே. உன்னடியே கதி என்றடைந்தேன் தாயே, உண்மை நீ அறியாயோ உலகநாயகியே. உன்னடியே கதியின் அடைந்தேன் தாயே.
எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம். நமது காளி மாதா ஆனந்த நிலையத்தில் இன்று நவராத்திரி முன்னிட்டு எட்டாம் நாள் அஷ்டமி திதி அன்று அம்பாளுக்கு சகலவிதமான அபிஷேகங்களும் அலங்காரங்களும் செய்து பூஜை செய்யப்பட்டோம். அம்பாள் காளினாலுமே எல்லாருக்குமே ஒரு பயமும் அச்சுறுத்தலும் அதிகமாக இருக்கும். ஆனால் அது முற்றிலும் தவறு. காளி என்பவள் ஒரு குழந்தை மாதிரி, அவள் வந்து ஒரு கண்ணாடி பிம்பம் மாதிரி. நம்ம எப்படி என்ன தோரணையில் வந்து அம்பாளை நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி நம்மளுக்கு காட்சி தருவா. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, குழந்தையாக பார்த்தா அம்பாள் நம்மளுக்கு குழந்தையாக தரிசனம் கொடுப்பா. பெரியவங்களாக பார்த்தாலும் பெரியவங்களாக தரிசனம் கொடுப்பா. பேயாக பார்த்தாலும் அம்பாள் பேயாகவே தரிசனம் கொடுப்பா. மனுஷன் உங்களுடைய எண்ணம் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அம்பாள் வந்து தரிசனம் கொடுத்து அவர்களுடைய பாப வினைகளை அம்பாள் கர்ம வினைகளை தீர்த்து எல்லாருக்கும் ஞான வழிமார்க்கத்தை அம்பாள் ஒரே தேவி தான், காளி மாதா மட்டும்தான் அம்பாள் கொடுப்பா எல்லாருக்கும். இந்த ஆலயத்தில் இந்த காளி மாதா ஆனந்த நிலையம் தேனாம்பேட்டை கிரியாப்ப சாலையில் அமர்ந்துள்ளது. இந்த ஆலயத்தில் நான்கு நவராத்திரிகள், அதாவது ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, வன நவராத்திரி, வசந்த நவராத்திரி, மாதங்கி நவராத்திரின்னு சொல்லக்கூடிய நவராத்திரிகள்லாம் அம்பாளை அம்பாள் இந்த கோவிலில் நாங்கள் ரொம்ப விசேஷமாக பக்தர்கள் கூட சூழ எல்லாரும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். காளினாலுமே கருணையே வடிவானவள். அந்த கருணாமூர்த்தி ஞானத்தையும் முக்தியும் தரக்கூடிய ஒரே ஒரு தேவி யாருன்னா அது காளி மாதா தான். காரிய சித்தியை வந்து நீங்கள் அடையணுன்னாலுமே காளி காலை பிடிச்சாலே காரிய சித்தி அனைத்தையுமே நீங்கள் அடையலாம். எல்லாரும் அம்பாள் இங்கே இங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்கலாம், காளி காளின்னு சொல்கிற அம்பாள் ஏன் சாந்த ஸ்வரூபமாக இருக்கிறான்னு. எந்நேரம் அம்பாள் வந்து ஒரு பெண் வந்து எந்நேரமும் கோபமாகவே இருந்தால் அந்த வீடு தாங்காது இல்லையா? அடுத்த நிலைக்கு அம்பாள் வந்து திரும்பணும். அடுத்த நிலைக்கு அம்பாள் திரும்பி அவள் கருணாமூர்த்தியா ஞானத்தை வழங்கக்கூடியவளா குழந்தையாகவும் நம்ம கிட்ட இருக்கிறான்னா அது எப்பேற்பட்ட தோரணையில் இருப்பான்னா, நாங்கள் எங்களுடைய அம்பாள் எங்களுக்கு சொன்ன மாதிரி நாங்கள் இங்கே வடிவமைச்சு அம்பாளை காளி மாதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பூஜை பண்ணிட்டு வரோம். சாரதா நவராத்திரி என்பது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியிலிருந்து பிரதமை ஒன்று கணக்கு வைத்து பத்து நாள் தசமி வரைக்கும் கொண்டாடப்படுகின்றது. ஆனால் நவராத்திரி என்பது நவம் என்பது ஒன்பது, ராத்திரி என்பது இருபது. ஒன்பது நாள் ராத்திரியில் கொண்டாடப்படுவது இந்த நவராத்திரி ஆகும். இந்த நவராத்திரி என்பதே லலிதா மகா திரிபுர சுந்தரியும் வாராகியும் மாதங்கியும் சேர்ந்து எல்லாமே இந்த மகிஷாசுரனுடைய சேனை சேனை தளபதிகள் படை வீரர்களோட போர் புரிஞ்ச நாள் இந்த ஒன்பது நாள் ஆகும். ஒன்பது நாள் போர் புரிந்து பத்தாவது நாள் தசமி வெற்றி கொண்டாடினாங்க. அம்பாள் கொன்று வெற்றி விஜயதசமின்னு புகழப்பெற்றது. இதில் வந்து காளியினுடைய பங்கு வந்து ரொம்ப பெருசு. எப்படின்னா ரத்த பீஜன்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன், அவன் வந்து ஒரு பெரும் வரம் ஒன்று வாங்கியிருந்தான். அவனுடைய ரத்தம் போரில் அவனுடைய ரத்தம் எங்கெல்லாம் சிந்துதோ அங்கெல்லாம் ஒவ்வொரு ரத்த பீஜன் வந்து உருவான மாதிரி. அந்த மாதிரி லலிதா என்ன பண்ணுவாளாம், அம்பாள் வந்து ரத்த பீஜனுக்கு அம்பு விடும்போது அவனுடைய ரத்தமெல்லாம் பீச்சி அடிக்குமா. அந்த ரத்தம் எங்கெல்லாம் பீச்சி அடிக்குதோ அத்தனை ரத்த பீஜன் வந்து உருவாவானா. அப்போது அம்பாள் வந்து காளியை கூப்பிட்டு அவனுடைய ரத்தத்தெல்லாம் அம்பாள் பருக சொல்லி கேட்பாளாம். அப்படி இருக்க சொல்ல காளியினுடைய நாக்கில் வந்து அம்பாள் வந்து நாக்கு நீட்டு இருக்கிறச்ச அவளுடைய நாக்கில் வந்து ரத்த பீஜனுடைய வதம் நட நடைபெறும். அந்த ரத்த ஏன்னா இப்போ நாக்கில் நடக்கும்போது அவன் உதிரமாகப்பட்டது பூமியில் சிந்தாது இல்லையா? பூமியில் சிந்தாத வரைக்கும் ரத்த பீஜனுடைய வரம் அம்பாளுடைய நாக்கிலேயே நடந்து அவன் கு குருதியெல்லாம் அம்பாள் வந்து பகிர்ந்துடுறா. பகிர்ந்து இன்னும் கோபமாக அவரா கோபமாக வந்து அண்ட சராச அண்ட சராசரங்கள்லாம் கிடுகிடுங்க அம்பாள் வந்து அந்த கோபத்தை அவனை அழிச்சியும் கோபம் தாங்காத ஈரேழு புவனங்களையும் அழிக்க தயாராகி அம்பாள் வந்து வீதி உலா வரா. அப்பொழுது சிவபெருமான் என்ன பண்ணுவார்னா, அந்த கோ தேவர்கள் மூவர்கள் எல்லாருமே சேர்ந்து தேவனை வழிபட, சுவாமி இந்த பராபட்டாரிக்காக உங்களை தவிர வேறு யாராலையும் அழி அடக்க முடியாது, அதனால் அதுக்கு உபாயம் ஒன்று நீங்களே கூறுங்கன்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் பரமனை கேட்க, அந்த பரமசிவன் வந்து இவளை அடக்கிறதுக்கு ஒரே ஒரு யோசனையாக தன்னை அவர் அவரே வந்து பூமியில் படுத்து அம்பாளுடைய கால் வந்து அவருடைய ஹிருதயத்தில் வந்து வச்சிருவா. அப்போ வைக்கும்போது தேவி வந்து ஐயோயோ நம்ம கோபத்தால் நம்ம புருஷனையே மிதிச்சிட்டோமே, என்னென்ன நம்ம விலைய இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து அந்த உக்ர ரூபத்தை குறைச்சிக்கிறா. இதுதான் அம்பாளுடைய ரூபம். அம்பாள் வந்து சிவன் மேலே நின்றுட்டு இருக்கிற மாதிரி பக்தகாளியினுடைய ரூபம்.